வணக்கம். உயிர்மை செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. ஊத்தங்கரையில் அ.தி.மு.க சார்பில் எம்.ஜி.ஆர் பிறந்தநாள் விழா அ.தி.மு.க எம்.எல்.ஏ டி எம் தமிழ்செல்வம் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆரின் நூத்தி ஒன்பதாவது பிறந்தநாள் விழா கட்சியின் சார்பில் மிக எழுச்சியுடன் கொண்டாடப்பட்டது. ஊத்தங்கரை நகர செயலாளர் சிக்னல் ஆறுமுகம் தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர் டி எம் தமிழ்ச்செல்வம் முன்னிலையில் நான்கு முனை சந்திப்பில் அமைந்துள்ள புரட்சித் தலைவரின் திருவுருவ சிலைக்கு கழக நிர்வாகிகள் புடைச்சூழ மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அதே பகுதியில் உள்ள பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார் மற்றும் புரட்சியாளர் அம்பேத்கர் ஆகியோரின் சிலைகளுக்கும் கட்சியின் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. கட்சியின் கோட்டையாக திகழும் மத்தூர், சாமல்பட்டி, பெரிய தள்ளபாடி, மாரம்பட்டி ஆகிய பகுதிகளிலும் எம்ஜிஆர் சிலைகளுக்கு மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கப்பட்டன. முன்னாள் பர்கூர் எம்எல்ஏ கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட துணை செயலாளர் சாகுல் அமிது, மத்திய ஒன்றிய செயலாளர் திருஞானம், வடக்கு ஒன்றிய செயலாளர் வேடி, தெற்கு ஒன்றிய செயலாளர் வேங்கன், நகர செயலாளர் சிக்னல் ஆறுமுகம் ஆகியோர் முன்னிலையில் தொண்டர்களின் உற்சாக முழக்கங்களுக்கிடையே கேக்கு வெட்டி கொண்டாடப்பட்டது. இந்திரா நகர் பகுதியில் கிளை கழக செயலாளர் சுப்பிரமணி ஏற்பாட்டில் மகளிருக்கான கோல போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு கழகத்தின் சார்பில் ஊத்தங்கரை அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் டி எம் தமிழ்ச்செல்வம் பரிசுகள் வழங்கினார். காமராஜர் நகரில் மாணவரணி நகர செயலாளர் சம்பத் ஏற்பாட்டில் நூறுக்கும் மேற்பட்ட ஏழை பெண்களுக்கு புடவைகளை மற்றும் உணவு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் டி எம் தமிழ்ச்செல்வம் வழங்கினார். பெரிய தள்ளபாடி பகுதியில் எம்ஜிஆர் மன்றம் மாவட்டம் இணை செயலாளர் ஹரிஹரன் ஏற்பாட்டில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு வேட்டி, சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. விழாவை முன்னிட்டு சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் முன்னூறுக்கும் மேற்பட்ட கழக நிர்வாகிகள், கிளை கழக செயலாளர்கள் மற்றும் தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டு புரட்சித் தலைவரின் பிறந்தநாள் விழா கொண்டாடியது ஊத்தங்கரை தொகுதியில் அதிமுகவின் பலத்தை மீண்டும் ஒருமுறை நிரூபிக்கும் வகையில் அமைந்தது. இந்த நிகழ்வில் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணைத் தலைவர் நித்யானந்தன் மற்றும் துணை செயலாளர் கவி, மாவட்ட சிறுபான்மை பிரிவு துணை செயலாளர் திரு பியாரே ஜான் அவர்கள், வடக்கு ஒன்றிய இலக்கிய அணி செயலாளர் செந்தமிழ் செல்வன் அவர்கள், மத்திய ஒன்றிய இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் திரு சக்திவேல் அவர்கள், மாவட்ட வர்த்தக அணி துணை செயலாளர் திரு ஹரிகரன் அவர்கள், நகர இலக்கிய அணி செயலாளர் திரு மணி அவர்கள், வடக்கு ஒன்றிய சிறுபான்மையினர் பிரிவு செயலாளர் திரு ஆமீன் அவர்கள், வடக்கு ஒன்றிய ஐடிவின் செயலாளர் திரு சண்முகம் அவர்கள், மத்திய ஒன்றிய ஐடிவின் செயலாளர் மணிகண்டன் அவர்கள், மாவட்ட கலைப்பிரிவு செயலாளர் அருண், சிறுபான்மை பிரிவு நகர செயலாளர் சமீம் ஜாபர் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
Audio Jungle. Audio Jungle.